T20 World Cup India versus Afghanistan. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியா டாஸ் வின் பண்ணிட்டு பேட்டிங் எடுத்திருந்தாங்க. வழக்கம் போல விராட் கோலி, ரோஹித் சர்மா ஒரு பார்ட்னர்ஷிப் நிறையா வரலங்க. இந்த வாட்டியும் அந்த அளவுக்கு லக்கி இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு 50 கூட இன்னும் விராட் கோலி அடிக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்த சூரியகுமார் யாதவ் வந்து ஒரு 50 அடிச்சிருந்தாரு. ஸோ அந்த ஸ்கோர் 180 வரத்துக்கு அது ஒரு உறுதுணையாக இருந்தது. 20 ஓவர்ஸில் 180 ரன்ஸ் டீசென்ட் ரன்னு நினைக்கிறேன் நான், டீசென்ட் ஸ்கோரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க விளையாடினாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு விளையாடவே இல்லைங்க. எதிர்பார்த்தது தான் அது. ஆப்கானிஸ்தான் அந்த அளவுக்கு விளையாட மாட்டாங்க. யாருமே ஒரு 50 கூட அடிக்கலைங்க. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 130, 130ஸ்லேயே வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. 130ஸ்லேயே வந்து 20 ஓவர்ஸ் முடிஞ்சுது. ஸோ இந்த மேட்ச் வந்து எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்ஸ் தான் கிடைச்சிருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்டன்னிங்காகவும் இல்லைங்க. ஒரு சூப்பராக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன் இந்த வேர்ல்ட் கப்பில் இந்த மேட்ச். சிங்கு ஒரு 3 விக்கெட்டு, பும்ரா ஒரு 3 விக்கெட் எடுத்தாங்க. பும்ரா தாங்க கன்சிஸ்டன்சியாக இருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த சீரீஸில். ஸோ அடுத்த மேட்ச் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்னுடைய ஐபிஎல் சீரீஸ் ஃபுல் ரிவ்யூஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. சென்னை மேட்சஸ் எல்லா மேட்சும், இந்த வேர்ல்ட் கப்போட எல்லா மேட்சோட என்னோட ரிவ்யூ பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks.